Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். பீக்கங்காய் தோல் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பீக்கங்காவோட தோலில் வந்து ரொம்பவே வந்து நார்ச்சத்து எல்லா சத்துமே இருக்குது. ஸோ இந்த மாதிரி பீக்கங்காய் தோலை நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு, மல்லி, சீரகம், வரமிளகா, கொஞ்சம் புளி. இதை இதெல்லாமே எவ்வளோ எவ்வளோ எடுக்கணுங்கிறத நான் இதிலேயே மெஷர்மெண்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க, ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு, மல்லி, சீரகம் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இந்த பீர்க்கங்காய் தோல் சட்னி வந்து சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்டா ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா உளுத்தம்பருப்பு செவக்கணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. வரமிளகாயும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச பீக்கங்காய் தோலையும் வந்து இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து சீக்கிரமாக வதங்கும். இப்போ நல்லா வந்து இந்த பீக்கங்காய் தோலை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த புளியும் சேர்த்து வதக்கிக்கோங்க.
நான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
பாருங்கள், நல்லாவே வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். கால் கப் தேங்காய் எடுத்து ஃபஸ்ட்டு தேங்காவை வந்து நல்லா தூள் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நம்ம இப்போ ஆற வச்சுருக்கோம் இல்லையா வறுத்தது, அதை எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. வதக்கின எல்லாத்தையும் சேர்த்து இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இதை வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு மரமரன்னு இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னா மரமரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லை நல்லா நைஸாக வேணும் அப்படின்னா நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. பீர்க்கங்காய் துவையல்னு சொல்லலாம். சாப்பாட்டுக்கு ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் விட்டு சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க.
இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான பீர்க்கங்காய் தோல் சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை தோசை இட்லிக்கும் தொட்டு சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கும் வந்து தொட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே வந்து ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ பீர்க்கங்காய் இனிமேல் வாங்கினீங்கன்னா தோலை வேஸ்ட் பண்ணாமல் நல்லா டூ டைம் வாஷ் பண்ணிவிட்டு தோலில் வந்து சட்னி அரைச்சிக்கோங்க. கடைசியாக வந்து தாளிப்பு கொடுத்துருங்க. கடுகு க உளுத்தம்பருப்பு தாளித்து சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.